எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அமாவாசை இரவுக்குள் வெற்றி கனியில் இந்த ஒரு பொருளை உங்கள் தலையை சுற்றி போடுங்கள். கஷ்டம், வறுமை, தரித்திரம் விலகி ராசியான ஆளாக மாறிடுவீங்க அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு அமாவாசைனாலே முதல்ல முன்னோர்கள் ஞாபகம் வருவாங்க. முன்னோர்களுக்கு படைக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய வேலையே நாளைக்கு. அதையும் தவிர்த்து இன்னொரு விஷயம் பண்ணுவாங்க. என்னென்னா திருஷ்டி எடுக்கிறது, கடைங்களுக்கு திருஷ்டி எடுக்கிறது. வண்டிக்கு வந்து வண்டி வச்சுருக்கோம், கார் வச்சுருக்கோம், பைக் வச்சுருக்கோன்னா அதுக்கு வந்து நம்ம வெற்றிக்கனின்னு போட்டிருக்கோன்னா அது எலுமிச்சங்கனின்னு அர்த்தம். எலுமிச்சங்கனி, தேவக்கனி எல்லாமே அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இந்த மாதிரி முக்கியமான பேர்லாம் உண்டு. அந்த நேரத்தில் பூசணிக்காயை உடைக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்போ பூசணிக்காயை உடைச்சிட்டு கொஞ்ச நேரத்துலேயே அதை எடுத்து ஓரமாக போட்டுடணும் நம்ம. ஏன்னா பூசணிக்காயை பலி கொடுக்குற போது அதில் குங்குமத்தை கொட்டி பலி கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி கொடுக்கறது என்னென்னா, அந்த உடஞ்சி கிடக்கும் பொழுது அது நம்மளுடைய நம்மளை சுற்றியோ இல்லை நம்ம வீட்டை சுற்றியோ இல்லை நம்மள்கிட்டையோ ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிகப்பு பார்த்த உடனே அது என்ன பண்ணுன்னா, அதை பார்த்துட்டு இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி நம்மளை விட்டு விலகிடும்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு எல்லாருமே இந்த எலுமிச்சம்பழத்தில் சுற்றி போடுதல், எலுமிச்சம்பழத்தில் அந்த எதை செய்வினை இதை மாதிரிலாம் இருந்தால் கூட ஏவல் இதெல்லாம் எடுக்கிறது கூட அமாவாசையில் போய் எடுப்பாங்க. அந்த அமாவாசை அன்னைக்கு செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அது மிகப்பெரிய தவறான ஒரு செயல். எக்காரணம் கொண்டும் இந்த மாதிரி எதுவுமே அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி நம்ம எந்த விஷயமும் செய்யக்கூடாது. இப்போ நம்மளுக்கு ஏன் எனக்கு இந்த மாதிரி நடக்குது, நம்ம வீட்டுக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் இந்த விஷயத்தை அமாவாசை அன்னைக்கு நம்மளே நம்ம வீட்டில், இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கோன்னு வச்சுக்குவோம், இல்லை நம்ம வீடே எடுத்துக்குவோம். வேறு பொதுவாக எல்லாருமே பொதுவில் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீடே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு முன்னாடி நின்றும் இதை செய்யலாம், நம்ம வீட்டுக்கு உள்ளார உக்காந்தும் இதை செய்யலாம். நம்ம குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்தே ஒரு பழத்தில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அருமையான ஒரு பரிகாரம். எலுமிச்சம்பழத்தில் எப்போவுமே எலுமிச்சம்பழத்தை நிறைய பேர் கூடவே வச்சுருப்பாங்க. வெற்றிக்கனி அப்படின்றதுனால நம்ம போகிற இடையெல்லாம் வெற்றியாகவே இருக்கணும், நம்மளுக்கு எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்மளை அணுகக்கூடாது. இப்போது ஒரு சில நேரங்கள்லாம் நம்ம வெளியில் போகும்பொழுது சின்ன குழந்தைங்க அவங்களுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா தலையில் வேப்பிலை சொருவிக்கிட்டு போன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆணி ஒன்று பையில் போட்டுக்கிட்டு போன்னுவாங்க, கறி துண்டு ஒன்று பேக்கில் போட்டுன்னு போன்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி நான் அசைவம் சாப்பாடு கூட நம்ம யாராவது ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கோ எடுத்துகிட்டு போனால் கூட இந்த மாதிரி ஒரு வேப்பிலை, ஒரு ஆணி, ஒரு கறித்துண்டு, ஒரு எலுமிச்சம்பழம் இதெல்லாம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட சக்தி நம்மளை விட்டுட்டு அதை பார்த்த உடனே எட்ட விலகிடும்னு சொல்லுவோம். சரி, இப்போ நான் எப்போ பாரு ஒரு வறுமையான நிலையே இருக்கே, கையில் பணம் காசு தங்கவே மாட்டேங்குதே, எப்போ தான் எனக்கு காசு தங்கும் கையில் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு, இப்போ இன்னைக்கு நைட்டே அமாவாசை பிறக்குது, நாளைக்கு மாலையோட முடியுது. அதனால் நீங்கள் இன்றைக்கி இரவு கூட ராத்திரி 9 மணிக்கு கூட இதை நீங்கள் செய்யலாம். அப்படி நீங்கள் சப்போஸ் இதை நீங்கள் நாளைக்கு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தா கூட அடுத்த அமாவாசை கூட நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு செவ்வாய்க்கிழமையில கூட இதை மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்மளை எல்லாரும் உனக்கு என்னம்மா எல்லா வேலையும் நீ முடிச்சிட்ட, உங்களுக்கு என்னப்பா எல்லா வேலையும் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்ற வார்த்தையே நம்மளை கண் திருஷ்டி மாதிரி நம்மளை போட்டு அமுக்கும். உடம்பு முடியாமல் போகும், எந்த ஒரு வேலையும் எடுத்து செய்ய முடியாது, சோம்பேறித்தனமாக நம்ம படுத்துப்போம். யாராவது ஒரு வார்த்தை ஒருத்தவங்க ஒரு கண்ணு போல் இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த விஷயத்தை நீங்கள் எலுமிச்சம்பழத்தில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. குடும்ப உறுப்பினர் எல்லாருக்குமே ஒரே பழமே போதும். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டு வாசப்படி இருந்தால் கூட வாசப்படி கிட்ட நம்ம குடும்ப உறுப்பினர் நிற்க வச்சுட்டு கூட நீங்கள் யாரோ ஒருத்தவங்க வெளியிலேருந்து ஒரு ஆளை கூட்டு கூட இதை செய்ய சொல்லலாம். அவங்கள அப்படியே போக சொல்லிடலாம். அப்படி சப்போஸ் நீங்கள் இதை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கை கால் தண்ணி கொண்டு போய் வச்சுட்டு இதை செய்யுங்க. கை காலை அலம்பிட்டு வரணும். இப்போ என்னென்னா நம்மளுக்கு ஒரு எப்போ பாரு ஒரு வறட்சியான நிலைமை இருக்குதுன்னும் போது இந்த நம்ம நீங்கள் அப்பப்போ நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நல்லதே நடக்கும். இப்போ எலுமிச்சம்பழத்தை நாலாக வகுந்துக்கணும். ஒரு பழம் எடுத்துக்கணும், புள்ளிலாம் இல்லாத பழமாக பார்த்து நாலாக வகுந்துக்கணும். ஃபுல்லாக கட் பண்ணுறக்கூடாது. நாலாக கட் பண்ணும்போது அந்த கீழே அந்த காம்பு இருக்குது இல்லைங்களா, அந்த காம்பு பகுதியிலேருந்து தான் வெட்டணுமே. அதை வெட்டி எடுத்து அதுக்குள்ளே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா குங்குமம். இதற்காக தான் அந்த எலுமிச்சம்பழத்தை காவு கொடுக்கறது, பூசணிக்காயை காவு கொடுக்கறது, தேங்காய் சூறக்காய் உடைக்கிறது, இது எல்லாமே எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிதறக்காய் மாதிரி சிதறி போகணும். நம்ம மேலே இருக்கிற அந்த திருஷ்டி, நாம் நல்லா தானே இருந்தோம், நம்ம மேலே ஏன் இப்படி இருக்குது, நம்ம படுத்த படுக்கையாக இருக்கிறோமே, என் கணவர் வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு, என் பிள்ளை நல்லா படிக்க மாட்டேங்கிறான், வர வர ரொம்ப சோம்பேறியாக படிக்காமல் இருக்கிறாங்க, படிப்பில் ஒரு முன்னேற்றம் இருக்கணும், கல்யாணம் நடக்கணும், இல்லை வந்து நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்ற பட்சத்தில் நாளைக்கு அமாவாசையில் இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை வந்து குங்குமத்தை அதில் லைட்டாக பூசிடுங்க. எடுத்து குங்குமம் நல்லா சிகப்பு கலர் குங்குமமாக எடுத்து நல்லா பூசிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான இன்னொரு பொருள் அதில் நம்ம ஆட் பண்ணணும். இதை செய்யும் பொழுது நீங்கள் இந்த மனசில் யாரை நினச்சிக்கிட்டு இதை செய்யலாம் பார்த்தீங்கன்னா காளி.
அங்காள பரமேஸ்வரி அவங்கள நினச்சிக்கோங்க. அமாவாசைனாலே அங்காள பரமேஸ்வரி ஞாபகம் நம்ம எல்லாருக்கும் வந்துடும். ஏன்னா மேல்மலையனூரில் அவ்வளோ அருமையான ஒரு தேர் திருவிழா அந்த ஊரில் மாதம் மாதம் நடத்துவாங்க. அமாவாசை அன்னைக்கு பேர் ராத்தங்குறவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி அங்காள பரமேஸ்வரி நினச்சி எனக்கு நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கணும், எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. உப்பு கல்லுப்பை அதில் நம்ம போட்டுக்கிறோம். இதை போட்டுக்கிட்டு இதை என்ன பண்ணணும், கையில் நல்லா உள்ளங்கையில் வச்சுக்கணும். உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இப்போ பிள்ளைங்களை நம்ம பிள்ளைங்களுக்கெலாம் சுற்றுறதா இருந்தால் தலையை முதல்ல பிள்ளைங்க தலையெல்லாம் 3 முறை வலது புறமாக 3 முறை சுற்றி இடது புறமாக 3 முறை சுற்றணும். பிள்ளைங்க, கணவர், யாருக்குனாலும் நம்ம செஞ்சுக்கலாம், தவறு கிடையாது. அதுக்கப்புறம் இந்த உப்பு கொஞ்சம் செதறும் தான். ஏன்னா நம்ம இந்த இதை வந்து இதில் வைக்கிறோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் செதறும். நம்ம அந்த கொஞ்சம் கூட அந்த உப்பை வீணாக்காமல் பொறுக்கி எடுத்துடணும். ஏன்னா உப்பை நம்ம இறைக்கும் பொழுது என்ன ஆகும்னா நம்ம கிட்ட இருக்கிற செல்வம் கரைய ஆரம்பிக்கும். அதனால தான் செலவு பணத்துக்கு காசு இல்லாமல் கஷ்டப்படுறதெல்லாம் இதனால் கூட இருக்கும். அதனால் உப்பு செதறுனா கூட நம்ம எடுத்து அதை அதிலே வச்சு என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம தலையை சுற்றுறோமா பிள்ளைங்களை, அதுக்கப்புறம் உங்கள் தலையை 3 முறை யார் சுற்றுறாங்களோ இல்லை வெளியிலேருந்து எங்களுக்கு ஆள் வந்து சுற்றுறாங்கம்மான்னா தாராளமாக செய்ய சொல்லுங்கள். ஒரு எலுமிச்சம்பழத்துலேயே அப்பேற்பட்ட ஒரு எப்படி சொல்கிறது, எந்த மாதிரி ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு விடுதலை கிடச்சிரும். சுற்றிட்டு 4 திசைக்கும் இதை நம்ம போடணும். இது என்ன பண்ணணும், பிக்கும் போதே அந்த உப்பெல்லாம் கொட்டும், தவறில்லை, அதனால தப்பு கிடையாது. ரோட்டில் போய் போடும்பொழுது அதனால் தப்பு. ஏன்னா நம்ம திருஷ்டி கழிக்கிறதுக்கு எப்பவுமே நம்ம கல்லுப்பு தான் பயன்படுத்துவோம், அதனால் தவறு கிடையாது. இப்போ நம்ம எப்போயாவது ஒரு சமையலுக்கு எடுக்கும் பொழுது இல்லை இது மாதிரி எடுக்கும் போது செதறக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இந்த நம்ம திருஷ்டிக்காக இதை நம்ம செய்யும் பொழுது நம்ம பிள்ளைங்களை நிற்க வச்சு வாசப்படியை 3 சுற்று சுற்றி வாசலில் கொண்டு போயிட்டு இதை 4ஆக பிரித்து, இல்லை முன்னாடி அப்படியே ஒரே பழமாக கூட அப்படியே தூக்கி கண்கணாக தசைக்கு போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா இந்த 4ஆக பிரித்து அந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கிற அந்த உப்பையும் அந்த எலுமிச்சம்பழத்தோட புளிப்பு அதோடைய குங்குமம் இது மூன்றும் கரைஞ்சி அந்த வாசப்படியில் இருக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஒரு கெட்ட சக்தி வந்தால் கூட, நம்ம வீட்டுக்கு ஏதாவது யாராவது கண் திருஷ்டி போட்டால் கூட நம்மளுக்கு எதுவுமே ஆகாது. நீங்கள் இதை எப்பவுமே அமாவாசைக்கு அமாவாசைக்கு இதை தொடர்ந்து செய்யுங்க. ஒரு ஒரு அமாவாசைக்கு மறந்து கூட இருப்போம் இல்லைங்களா நம்ம சில நேரம். அதனால் இதை நான் ஞாபகம் உறுத்தணும்னு நினச்சேன். வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.